சார், இன்றைய நாளிலே பார்க்கும்போது ஒரு பரபரப்பான ஒரு பேச்சு நிலவி கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டில்.
அரசியல் சூழ்நிலை.
இன்றைக்கு விஜயுடைய மாநாட்டிலே பார்க்கும்போது கரூரில் 40க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கிறார்கள். சிலர் காயத்துடன் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். இதற்கு என்ன காரணம்? விஜயுடைய கவனக்குறைவா, தமிழ்நாட்டின் காவல்துறையுடைய கவனக்குறைவா இது நடப்பதற்கு? தங்களுடைய கருத்துக்களை கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
ஜனநாயகத்தின் அடிப்படை என்னவென்றால் மக்கள் கூட்டம். மக்கள் கூட்டம் எங்கே கூடுகிறதோ அங்கே ஜனநாயகம் தழைக்கிறது. இப்போ விஜய் அவர்களுடைய கரூர் கூட்டத்திற்கு ஏராளமான தொண்டர்களும் மக்களும் குவிந்தார்கள் என்றால் அது ஒரு மக்கள் புரட்சி, ஜனநாயக புரட்சி. அதிலே 40க்கும் உடைய 40 தொண்டர்கள் அந்த கூட்டத்திற்கு வந்தவர்கள் கூட்ட நெரிசலில் பெரியவர்கள், இளைஞர்கள், 10 குழந்தைகள் இவர்கள் மரணம் அடைந்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கும்போது மிகவும் வேதனையாகவும் அதிர்ச்சியாகவும் இருக்கிறது. இது கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசல். இந்த நெரிசலுக்கு விஜய் பொறுப்பாக முடியும் என்று சொல்லக்கூடாது. ஏனென்றால் கூட்ட நெரிசல் என்பது அரசியல் கூட்டத்தில் மட்டுமல்ல, திருவிழாக்களில் நடைபெறுகிறது, சினிமா தேட்டர்களில் நடைபெறுகிறது, பெரிய பெரிய வியாபார ஸ்தலங்களில் நடைபெறுகிறது. சமீபத்தில் ஜனவரி மாதம் 2025 மகா கும்பமேளாவில் பிரயாக்ராஜில் உத்தரப்பிரதேசில் அங்கே கூட்ட நெரிசலில் 30 பேர் இறந்து விட்டார்கள். அதனால் கூட்ட நெரிசல் என்பது ஒரு விபத்து. அதுக்கு குறிப்பாக யாரையும் பொறுப்பேற்க சொல்லக்கூடாது. அவர்கள் அந்த கூட்ட நெரிசலை நல்ல கட்டுக்கோப்புடன் இருப்பதற்கு அனைவரும், பொறுப்புள்ள அனைவரும் அதற்குண்டான பணிகளை செய்தால் அநியாயமான இது போன்ற உயிர் சேதங்களை தவிர்க்கலாம், தவிர்க்க வேண்டும். எந்த ஒரு கூட்ட நெரிசலிலும் ஒரு உயிர் கூட போகக்கூடாது. அநியாயமாக 40 பேர் இறந்து விட்டார்கள் என்பது மிகவும் வேதனைக்குரியது. இது போன்ற எதிர்காலத்திலெல்லாம் இது போன்ற சம்பவங்கள் நடைபெறாத அளவிற்கு அனைவரும் நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
காவல்துறை அவர்களை அடித்து விரட்டினார்கள் என்று சொல்கிறார்கள்.
மின்சாரம் துண்டிக்கப்பட்டது என்று சொல்கிறார்கள். இது எப்படி சார் சரியா உங்களுடைய பார்வையில்?
கூட்ட நெரிசலில் தள்ளுமுள்ளு ஏற்பட்டால் அந்த கூட்டத்தை நடத்துபவர்களுக்கு இடைஞ்சல் ஏற்படக்கூடாது என்பதற்காக மைல்டு ஃபோர்ஸ் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில். அதுபோல் எப்பவுமே எல்லா கூட்ட நெரிசல்களிலும் காவல்துறை தடியடி பிரயோகப்படுத்துவார்கள். எல்லா காலகட்டத்திலும் அது நடைபெறுகிறது. அதுவே இந்த மரணத்துக்கு காரணம் என்று சொல்லக்கூடாது. நெரிசலில் ஏற்படும் போது ஒரு விபத்தை யாராலும் தடுக்க முடியாது. விபத்து என்பது விபத்து தான். எனவே யாரையும் பொறுப்பு ஏற்க வைக்க பார்க்காமல் இது போன்ற துயர சம்பவங்களை நடைபெறாமல் பார்த்து கொள்ள வேண்டியது அனைவரும் கடமை.
சரி, வணக்கம்.
அவ்வளோதானா?
அம்மா நஷ்டஈடு.
இருங்க, இப்போ சொல்லுங்கள்.
அரசு வந்து அவருடைய குடும்ப வாழ்வாதாரத்திற்கு நஷ்டீடு கொடுத்திருக்கிறது. அவருடைய உயிரே போயிடுச்சு, நஷ்டீடு கொடுத்திருக்கிறது. இது சரியா?
பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு நஷ்ட ஈடு, அதாவது சாலை விபத்தில் ஏற்படுகின்ற உயிரிழப்புக்கு அரசாங்கம் நஷ்டஈடு தருகிறது. அதே சமயத்தில் பெரிய பெரிய இது போன்ற கூட்ட நெரிசலில் ஏற்படுகின்ற மரணத்திற்கும் அரசாங்கம் நஷ்ட ஈடு தருகிறது என்றால், அரசாங்கம் என்பது ஒரு பொதுவான ஒன்று, அனைவருக்கும் சொந்தமானது, அனைவருக்கும் பணி செய்ய வேண்டியது அரசாங்கத்தின் கடமை. எனவே அந்த கடமை ஆற்றும் முறையில் எந்த கட்சியில் என்ன பிரச்சனையாகுது என்று பார்க்காமல் அரசாங்கம் முன்வந்து அவர்களுக்கு பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு நஷ்டஈடு கொடுத்திருக்கிறார்கள் என்றால் அது நல்ல விஷயம்தான். அது ஒரு உடனடியாக இது போன்ற அந்த பாதிக்கப்பட்ட குடும்பம் மிகவும் துயரத்தில் இருக்கும்போது அவர்களுக்கு ஆறுதல் வெறும் வார்த்தைகளால், பல பேர் வார்த்தைகளால் ஆறுதல் சொல்வார்கள். அது போன்ற வெறும் வார்த்தை ஆறுதல்களை விட பொருளாதார உதவி என்கின்ற அளவில் நஷ்டஈடு வழங்கி இருப்பது நல்லதுதான், வரவேற்க வேண்டிய விஷயம் ஒன்று.
சார், இப்போ வந்து விஜய் தான் இதுக்கு முழுக்க முழுக்க பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். அது சரியா சார்?
அது முற்றிலும் தவறு. அது அவர்தான் கூட்டத்தை நடத்தினார். கூட்டத்தை நடத்துவதற்காக விஜயை பார்ப்பதற்காக முண்டியடித்து கொண்டு பல்வேறு ஊர்களிலிருந்து திரண்டு வந்த மக்கள் அவரை பார்ப்பதற்கு அவரை நெருங்குகிறார்கள். அந்த ஸ்டேஜை நெருங்குகிறார்கள். நெருங்கும் பொழுது அது கட்டுப்பாடை மீறி செல்கிறது. எனவே இது போன்ற விபத்து ஏற்படுகிறது. அதற்காக கூட்டத்தை நடத்திய விஜய் அவர்களை பொறுப்பேற்க வேண்டும் என்று சொல்வது தவறு.
சார், இந்த மாதிரியான உயிர் பலி ஏற்பட்டதுனால அவருடைய கட்சியை தடுத்து நிறுத்தக்கூடிய சட்ட பிரச்சனை ஏதாவது இருக்கா?
இதற்காகெல்லாம் கட்சியை தடை செய்ய வேண்டும் என்று கோருவதும் தவறு. அது போன்ற தடை விதிக்க முடியாது. ஏனென்றால் இதெல்லாம் ஜனநாயகம், ஜனநாயக செயல். ஜனநாயகத்தில் எங்கே மக்கள் லட்ச லட்சமாக கூட்டம் கூடுகிறார்களோ அங்கே மிகப்பெரிய ஜனநாயகம் மாற்றத்திற்கு வழிவகுக்கும். எனவே இந்த கூட்டம் ஒரு ஜனநாயக கூட்டம், ஜனநாயகத்தின் வழியாக செல்கிறது. அதே ஜனநாயகம் இல்லாத ஒரு நாடு என்றால் இந்த கூட்டம் கூடுவதையும் தடுப்பார்கள், கூட்டமும் கூட முடியாது. ஆனால் இப்போது ஜனநாயகம் என்றால் அனைவருக்கும் பேச்சு உரிமை இருக்கிறது, பேச்சு சுதந்திரம். அந்த சுதந்திரத்தின் அடிப்படையில் இந்த கூட்டம் கூடுகிறது, மக்களும் பார்க்க வருகிறார்கள். எனவே கூட்டம் கூடியவர்களை அந்த கட்சியை தடை செய்ய வேண்டும் என்றெல்லாம் அதெல்லாம் ஜனநாயகத்துக்கு விரோதமான செயல். யாரும் அது போன்ற செயலில் ஈடுபட மாட்டார்கள்.
நன்றி, வணக்கம் சார்.
நன்றி, வணக்கம்.